வணக்கம் நண்பர்களே, அரசு வேலை பெற அயராது பாடுபட்டு வரும் நபர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதிலும் மின்சாரத்துறையில் கேங்மேன் பதவிக்கான காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் செய்வதற்காக தகுதியுள்ள அனைவரிடமிருந்து விண்ணப்பம் வரவேற்கப்படுகின்றன. ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்காக எழுத்துத் தேர்வு மற்றும் உடற்பயிற்சி தேர்வு நடைபெற உள்ள மொத்தம் காலியிடங்கள் ஐயாயிரம். கேங்மேன் வேலை ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு மாதம் ரூபாய் பதினைந்தாயிரம் என இரண்டு ஆண்டுகளுக்கு இதே சம்பளம் வழங்கப்படும். பின்னர் ஊதிய உயர்வு பெற்று ஒரு குறிப்பிட்ட தொகையை நிர்ணயம் செய்வார்கள். தகுதியுடையவர்கள் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்து முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். இது குறித்து மேலும் பல விவரங்களுக்கு W W W dot T A N G E D C O dot G O V dot in என்ற இணையதளத்தை பாருங்கள். இந்த போஸ்டிங் பெற விண்ணப்பிக்க இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை மட்டுமே கால அவகாசம் உள்ளது. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.